எப்படி மகர் கொடுக்கிறது கணவனுக்கு பொறுப்போ, அதுக்கு நேர்மாற்றமாக இன்றைக்கு சீதனம் வாங்கப்படுதோ, அதே போல கணவன் கொடுக்க வேண்டிய சாப்பாடு இன்றைக்கு தலைகீழா பொண்ணுகிட்ட இருந்து வாங்கக்கூடிய நிலைமை. இதுக்கு தான் பொண்ணுட்டு விருந்துன்னு வாங்க. இது வந்து நிறைய கேள்விகள் வரும். மார்க்கத்தில் இது கூடுமா? நாங்கள் சந்தோஷமா கொடுக்குறோம், எல்லாத்துலயும் என்ன இப்படி ஒரு வார்த்தை ஆட் பண்ணி கொள்வா, நாங்கள் சந்தோஷமா கொடுக்குறோம், இது தப்பா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கேள்வி கேட்கும் போது மார்க்கத்தில் அதுக்கு சரின்னு சொல்றதுக்கு மாதிரியே கேள்வி வரும். யாருமே ஒன்றுமே சொல்லல, நாங்க எங்கட தாத்த தங்கச்சி மாதிரி எல்லாம் ஒன்று சொல்றோம், இது ஒரு சாப்பாடு கொடுத்தா என்ன இப்படின்ற மாதிரி தான் கேள்வி வரும். ஓகேன்றதுக்கு பின்னாடி அங்க என்ன நடக்குதுன்னு சொன்னா நேர்மாற்றமாக இருக்கும். அப்ப ஃபர்ஸ்ட் பொண்ணூட்டு விருந்து என்ற கன்செப்ட் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இது ஆரம்ப காலங்கள்ல சொன்ன மாதிரி இது எப்படி இருந்துச்சுன்னா ஜாயின் ஃபங்க்ஷன் வாங்க. ஜாயின் ஃபங்க்ஷன் என்ன? திருமணம் நடக்கும் போது மாப்பிள்ளை தானே வலிமா கொடுக்கணும். மாப்பிள்ளை சொல்லுவார், எங்கட தரப்பு எங்கட ஃபேமிலிக்கு நாங்க சாப்பாடு கொடுக்குறோம், உங்களோட ஃபேமிலிக்கு நீங்க சாப்பாடு கொடுத்துக்கொள்ளுங்க. இது ரெண்டு ஹோல் புக் பண்ணியால ரெண்டு இடத்துல சாப்பாடு கொடுக்குற செலவு கூடவா இல்லையா? அதனால ஒரே கோக்கியை பிடிச்சி நாங்க சாப்பாட்டு ஆக்குறோம். உதாரணமா 50 சாகன் ஆக்குறேன்னு சொன்னா 25 சாகனுக்கு நீங்க காசு தாங்க, 25 சாகனை நாங்க போடுறோம். இது வந்து பிரச்சாரம் பண்ணி அடை மார்க்கத்தில் இல்லப்பா, மாப்பிள்ளை தான் வலிமா கொடுக்கணும், பொண்ணுட்டு இருந்து வாங்குறதும் சீதனம், சீதனம் தானே. மாப்பிள்ளை செய்ய வேண்டிய செலவு அவன் செய்யாம பொண்ணு தரப்பிட்டு இருந்து கேட்டெடுத்தா சீதனமா இல்லையா? இது சாப்பாடா வாங்குற சீதனம். இது இப்படி ஜாயினா இருந்துச்சா தௌஹீத் பிரச்சாரம் வந்ததுக்கு பின்னாடி சீதனம் வந்து வாங்கக்கூடாது என்று கடுமையாக பிரச்சாரங்கள் மக்கள் மத்தியில் சென்றடைஞ்ச உடனேயே எல்லாரும் புறக்கணிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த ஜாயின் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நாங்கள் வரமாட்டோம், நாங்கள் வலிமாக்கு மட்டும்தான் வருவோம் என்று சொன்ன உடனே சட்டத்தில் உள்ள ஓட்டைகளை பார்த்து கண்டுபிடிக்கிற மாதிரி அதை கொஞ்சம் வித்தியாசமாக செய்வோம்னு சொல்லி நம்ம ஆளுங்க ஜாயின் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டா வரமாட்டாங்க. அதனால் என்ன செய்யும், வலிமாவை தனியாக கொடுத்துக்கொள்ளுங்க. வலிமாவை தனியாக கொடுத்துட்டு எங்கள் வீட்டு சைடுக்கு நாங்கள் செப்பரேட்டாக இன்னொரு சாப்பாடு போடுறோம். இதுதான் பொண்ணு வீட்டு சாப்பாடு. அதுலேயும் மாப்பிள்ளை வலிமா கொடுக்கும்போது இப்போ எப்படி போகுதுன்னு சொன்னால் 45 சாகனுக்கு இவர் போடுவார். அப்போ அவங்க என்ன பார்ப்பாங்க, அடே நமக்கு சொந்த பந்தம் இருக்குதா இல்லையா, நாங்களும் சாப்பாடு கொடுக்கணுமா இல்லையா? அப்போ பேலன்ஸ் ஆகிற ஆட்கள் எல்லாம் விட்டு அந்த வலிமாக்கு மிஸ் ஆகிருப்பாங்களே இவங்களெல்லாம் கால்குலேட் பண்ணி அவங்க ஒரு 45 சாகனுக்கு கொடுப்பாங்க, 50 சாகனுக்கு கொடுப்பாங்க. ஒரு 5 சாகனுக்கு ஃபார்மாலிட்டி மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வாங்கன்னு வாங்க. மாப்பிள்ளை மாப்பிள்ளை நான தம்பிமார் இங்கே வர வேண்டியதான். அதுக்கப்புறம் இங்கே ஒரு சாப்பாடு. இது என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த ஜாயின் ஃபங்க்ஷனை பிரித்து செய்கிறாங்க. ஜொயினா போனால் நல்லா மக்களுக்கு விளங்குதா இல்லையா, அதை வரமாட்டாங்க என்று புரிகிறதுனால இதை பிரித்து செஞ்சால் பிரச்சனை இல்லை, அதனால வலிமா செப்பரேட்டாக நடக்கும், அது சிம்பிளாக வலிமா நடக்கும். அதுக்கப்புறம் பொண்ணு அது பிரம்மாண்டமாக போயிட்டு இருக்கும். இதெல்லாம் மார்க்கம் காட்டின வழிமுறையா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க என்ன, அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் அவங்களுக்கு சொல்கிறாங்க, கல்யாணம் முடிச்சிட்டாங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு தெரிய வருது, என்னப்பா மகர் கொடுத்தீங்களா? ஆமாம், ஒரு பேரிச்சங்கொட்டை அளவுக்கு தங்கத்தை கொடுத்தேன். ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அவுலிம் அளவு பிஷாத், ஒரு ஆட்டை வலிமாவாக கொடுங்க. அவங்களுக்கு தான், கணவனுக்கு தான் சொன்னாங்க. இது தலைகீழா போய் ஜாயின் ஃபங்க்ஷன் ஆகி அது வந்து இப்போ கொஞ்சம் செப்பரேட் ஆகி என்ன வலிமா வேற பொண்ணுட்டு விருந்து வேறையா போயிட்டு இருக்குது. இது சமூக கொடுமைப்பா, இதை செய்யாதீங்க, பொண்ணுட்டுக்கு எந்த செலவுமே இல்லை என்று சொன்னா அடுத்த கேள்வி என்ன, நாங்கள் சந்தோஷமா கொடுத்தா என்ன பிழை இருக்குது?
இந்த சந்தோஷமா கொடுக்கறதெல்லாம் எப்போ வரும்னு சொன்னா, இந்த கல்யாணத்துல மட்டும்தான் சந்தோஷம் வரும். மார்க்கம் சில இடங்கள்ல சந்தோஷப்பட்டு செய்யுங்கடான்னு சொல்லியிருக்கும் சில காரியங்களை, அதெல்லாம் செய்யவே மாட்டாங்க. கல்யாணம் நடக்கும்போது மட்டும் சந்தோஷம். ஏன்னு கேட்டா இது மறைமுகமா இன்ஃப்ளூயன்ஸ். நீங்க கொடுக்காட்டி உங்களை கேவலமா நினைப்பாங்க. கொடுக்காட்டி ஒரு கல்யாணம் நடக்கும்போது நம்மளை தப்பா நினைக்க மாட்டாங்களா, எப்படி சரி என் மகளுக்கு ஒரு சாப்பாடு கொடுக்கணுமே என்று மறைமுகமாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி தான் இந்த சாப்பாடுகள் போவதே தவிர வேற எந்த சந்தோஷமும் கிடையாது. நான் கேட்குறேன், வசதி வாய்ப்பு இல்லாமல் ஒரு 3-4 புள்ளைய பொம்பளை புள்ளைய வெத்துக்கிட்டு இருப்பாங்க. சந்தோஷம் இல்லாட்டியும் சந்தோஷம்னு கொடுக்க வேண்டிய நிர்பந்தம். வீடு வாங்கி போறேன்றது சந்தோஷமா இல்லையா? இதுக்கு ஒரு சாப்பாடு எத்தனை பேர்? 100க்கு ஒரு 5% அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் சந்தோஷம். அந்த டைமில் உண்மையிலே வசதி வாய்ப்பு வந்தால் வீடு கட்டி போவான். அதுக்கெல்லாம் என்ன செய்ய மாட்டாங்கன்னா சாப்பாடே கொடுக்க மாட்டாங்க. கல்யாணம் என்று வரும்போது மட்டும் சந்தோஷத்துக்கு என்ன செய்யறது? சாப்பாடு கொடுக்கறது. அப்போ இது எங்கே வந்து டேமேஜ் ஆகுதுன்னு விளங்குதா இல்லையா? இது தெளிவான சீதனம் தான். தெளிவான சீதனம், மறைமுகமான சீதனம். யாருமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலை, எந்த வித இதுவுமே இல்லாமல் நானாக ஒரு சாப்பாடு தான் கொடுக்குறேன்னு தான் வைங்களே. இவ்வளோ சமூகத்தில் கொடுமை நடக்கும்போது, இவ்வளோ அனாச்சாரங்கள் பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கும்போது அதை கொஞ்சம் தியாகம் பண்ண என்ன குறைஞ்சா போக போகுது?